வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திரும்பவும் ஆதவ் அர்ஜுனால் கிளம்பியிருக்கும் பிரச்சனை. ஆர் ராசாவை அடித்து நொறுக்கிய பேச்சினால் அடித்து நொறுக்கிய ஆதவ் அர்ஜுன். வாயை பொத்திக்கொண்டு ராசா இருந்திருக்கலாம், தெரியாமல் வாயை கிளப்பிவிட்டு அதற்கு தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார் ஆதவ் அர்ஜுன். இவ்வளவும் திருமாவளவனுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், நிச்சயமாக திருமாவளவனுடைய அனுமதி இல்லாமல் இவர் பேசியிருக்க மாட்டார் என்பதுதான் திட்ட தெளிவான உண்மை. இங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், இங்கே இருக்கின்ற எம்எல்ஏக்களில், அதாவது விடுதலை சிறுத்தைகளில் இருக்கின்ற எம்எல்ஏக்களில் சிலர் இன்னும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கமாக, திராவிடக் கழகத்தின் உறுப்பினர்களாக அவர்கள் தங்களை காட்டிக்கொள்வதனால், அதன் சார்பாக இருப்பதனால் தான் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் கிளம்பி இருக்கின்றது. இதில் ஒன்றை மட்டும் நான் திருமாவளவனுடன் வைக்கின்ற கேள்விகள், இப்படி இருக்கின்றவர்களை நீங்கள் ஏன் தேர்தலில் போட்டியிட விட்டீர்கள், ஏன் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து போட்டியிட விட்டீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. உங்கள் இயக்கத்திலே, உங்கள் விடுதலை சிறுத்தைகளிலே தரமானவர்கள் இருந்த பொழுது ஆளர் சீனிவாஸ் போன்றவர்களை ஏன் நீங்கள் தேர்தலில் கேட்க விட்டீர்கள்? அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பேச்சாளர்களாக இன்றைக்கு மேடைகளில், பத்திரிகைகளில், டிவிகளில் பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். இவர்கள் இப்படி இருக்கும் பொழுது எப்படி விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு நியமனம் கிடைக்கும்? விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்படி ஒரு வாய்ஸ் இருக்கும்? ஆனால் இவர் உங்களோடு இருந்து இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றவர், அதாவது இப்பொழுது வீடியோக்களிலும் யூடியூப்களிலும் தொலைபேசிகளிலும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்ற இவரை பற்றி எதிர்ப்புகள் விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளும் தொடங்கி இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் திருமாவளவனுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. திருமாவளவன் ஒரு சிறந்த அறிவாளி, ஒரு சிறந்த தொலைநோக்கி, ஒரு சிறந்த தீர்க்கதரிசி, ஒரு சிறந்த அரசியல்வாதி. இதையெல்லாம் கொண்ட திருமாவளவனுக்கு தெரியும் தன்னுடைய கட்சியை வழிநடத்துவதற்கு. திருமாவளவனின் கட்சியை வழிநடத்துவதற்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. ஆகவே இங்கே திருமாவளவன் கட்சியிலிருந்து யாரும் ஒரு செய்தியை வெளியிட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது திருமாவளவனின் அனுமதி இல்லாமல் நடைபெற்றிருக்காது என்றதை நான் திட்ட தெளிவாக சொல்லிக் கொள்ளுகிறேன். அது மட்டுமல்ல, இவர், அதாவது இப்பொழுது பேசுகின்ற இவர் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பொதுச் செயலாளர் என்றால் அவர் பேசியதில் எந்த தவறும் இல்லை என்பதைத்தான் இங்கு சொல்ல விரும்புகின்றோம். அவரை பற்றி குற்றச்சாட்டுக்கள் இருந்தாலும் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தால் அனுப்பப்பட்டிருக்கின்ற ஒருவர், விடுதலை சிறுத்தைகளை அழித்தொழிக்க ஒழிக்க போட்ட திட்டம்தான் இது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு அவருடைய அளவு எவ்வளவென்று தெரியும். அவர் என்ன செய்ய வேண்டும் என்றது அவருக்கு தெரியும். அவரை அழிப்பதற்கு யாரும் பிறந்து வரவில்லை என்றுதான் நான் சொல்ல முடியும். தலித் மக்களுக்கு ஒரு விமோசனம், ஒரு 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 விடுதலை தமிழ்நாட்டிலே கிடைக்க வேண்டும். அவர்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அவர்களும் ஆட்சியிலே பங்கு எடுக்க வேண்டும். அவர்களுக்கும் தகுந்த இடங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு ஒன்றுமே நடைபெறுவதாக தெரியவில்லை. இவர் கொடுத்த அந்த ராசாவுக்கு கொடுத்த பதில் மிகவும் அருமையான பதில். ஆர் ராசா இத்தோடு வாயை கொண்டிருப்பாரா என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இப்பொழுது சிறையிலிருந்து யார் வந்திருக்கிறார்கள்? யார் வந்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? அதாவது சிறையிலிருந்து யார் சிறையிலிருந்து வந்திருக்கிறார்கள்? சவுக்கு சங்கர் விடுதலையாகி இருக்கின்றார். அவரிடம் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விகளுக்கு மிகவும் திட்டத் தெளிவாக பதில் சொல்லியிருக்கின்றார். தான் எப்படி இயங்கினேனோ அதை விட தீவிரமாக இன்னும் இயங்குவேன். சவுக்கு மீடியா இன்னும் 3 மாதங்களில் திரும்ப வேலை செய்ய தொடங்கும், திரும்ப இதை வரும். தான் என்ன செய்து கொண்டிருந்தேனே அதே தொழிலை இன்னும் வீரியமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக கட்டவிழ்த்து விடுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பயமில்லாத ஒரு துணிந்த மனிதர் என்று தான் சொல்ல முடியும். சவுக்கு சங்கரை பற்றி குற்றங்கள் இருந்தாலும், பெண்களை பற்றி கூறிய அந்த குறைகள் இருந்தாலும் அதற்கெல்லாம் அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டார். அது சில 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 பிழைகள் இருக்கத்தான் செய்கின்றது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒரு மீடியாக்காரன் என்ற முறையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த அத்தனை பிழைகளையும் அத்தனை தவறுகளையும் இவ்வளவு காலம் அந்த மனிதனை ஜெயிலிலே வைத்து வாட்டிய வதைப்புகளையும் அதற்கெல்லாம் பதிலாக திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு 2026ஆம் ஆண்டு தேர்தலிலே ஆப்பு வைக்க வந்திருக்கின்றார். இவர் வைக்கப் போகின்ற ஆப்பு எவ்வளவு தூரம் ஒர்க் பண்ண போகிறது என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவரினால் திராவிட முன்னேற்றக் கழக கட்சிகளுக்குள் உட்பூசல் வந்து அந்த கூட்டணி உடையப் போகிறதோ தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் இவருடைய விடுதலைக்காக நீதிக்கு நாங்கள் தலைவணங்குகிறோம். இவருடைய விடுதலையின் பின்பு இவர் மேலும் தேர்ச்சி அடைந்து இவர் அந்த விடுதலை, அதாவது சிறையில் இருந்த காலங்களை எல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தலையிலிருந்து நீங்கி இந்த சவுக்கு மீடியா திரும்பவுமாக புழக்கத்திற்கு வர வேண்டும். மக்கள் மத்தியிலே திரும்பவுமாக உண்மை செய்திகளை அறியச் செய்ய வேண்டும் என்று சொல்லி Tamilarkalin Kural உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது. சவுக்கு சங்கர் அண்ணாவுக்கு எங்களுடைய வரவேற்புகள். சவுக்கு சங்கர் இந்த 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 மீடியா தொழிலிலே அவர் இந்த இந்த செய்திகளை கொண்டு வருவதிலே மிகவும் மும்முரமாகவும் பலமாகவும் இருக்க வேண்டும். அதற்கு பத்திரிகையாளர்களாகிய ஒவ்வொருவரும் துணை நிற்க வேண்டும். இவருடைய விடுதலைக்காக வேலை செய்த அத்தனை பேருக்கும் நன்றிகள். வணக்கம்.